ஆண்டவரும் இரட்சகர் மீட்பருமாகிய உன்னதமான இயேசு கிறிஸ்து நாமத்தினால் HOUSE OF PRAYER யூடியூப்புகளாய் இணைந்து கொள்கிற ஒருவர் வாழ்த்துகிறேன். கர்த்தர் நல்லவர், நம்பத்தக்கவர், சதாகாலம் என்னோடு உங்களோடு கூட இருந்து கரம் பிடித்து வழிநடத்துகிற நல்ல தெய்வத்தை நானும் நீங்களும் இரட்சகராய் பெற்றிருக்கிறோம். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாட்களிலே ஒவ்வொரு தேவ மனுஷனுடைய வாழ்க்கையிலும் சரி, தனிப்பட்ட ஒரு வாழ்க்கையிலும் சரி, எங்களை நினைப்பதற்கு யார் இருக்குது, எங்களை விசாரிப்பதற்கு யார் இருக்குது, எங்களுக்கு ஆறுதல் சொல்ல யார் இருக்குன்று அநேக குடும்பங்கள், குடும்ப தலைவர்கள், இல்லை தனிமையாய் விடப்பட்டவர்கள் நாம் சிந்திப்பது ஒரு நாட்கள் உண்டு. நான் கடந்த 24 வருஷத்துக்கு முன்பாக இதே நிலைகளிலே நான் இருந்த நாட்களிலே எல்லாம் இழந்து நான் தனிமரமாக தனி மனுஷனாக இருந்து போராடின காலங்களில் நான் நினைப்பதற்கு யார் இருக்கிறார்கள், என்னை விசாரிப்பதற்கு யார் இருக்கிறார்கள், என்னோடு கூட என்னுடைய துக்கத்தை பகிர்ந்து கொள்ளவோ, வேதனைகளை பகிர்ந்து கொள்ளவோ, போராட்டங்களை பகிர்ந்து கொள்ள யார் இருக்கிறார் என்று ஏங்கின நாட்கள் உண்டு. ஆனாலும் என்னை நினைத்து பார்க்க நான் நினைக்கல யாரும் எனக்கு இருந்ததில்லை. ஆனால் என்றைக்கு என்னுடைய வாழ்க்கையிலே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து என் இரட்சகராக, என் மீட்பராக, என் விடுதலையின் தேவனாக, என்னை நடத்துகிறவராக, என்னுடைய பாவங்கள் அக்கிரமங்கள் எல்லாம் சுமந்து என்னை மீட்டு கொண்டு என் வாழ்க்கைக்குள் பிரவேசித்தாரோ அந்த நாள் முதல் கொண்டு அவரை நினைத்திருக்கிறார். அவர் நினைத்த நாள் முதல் கொண்டு அவர் என்னை ஆசீர்வதித்து உயர்த்தி நடத்தி கொண்டு வருகிறார். எனவே பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற யாராயிருந்தாலும் உங்களை அநேகர் உங்களை மறந்து விட்டிருக்கலாம். நீங்கள் எவ்வளவோ நன்மைகள் செய்திருக்கலாம், நன்மையான உதவிகளை செய்திருக்கலாம், நன்மையான காரியங்களை செய்திருக்கலாம். என்னுடைய வாழ்க்கையில் நீங்கள் தட்டி எழுப்பி அவருடைய உயர்வுகளுக்காக அல்லது போனால் அவருடைய வாழ்க்கையிலே மாற்றத்துக்காக பல உதவிகளை செய்திருக்கலாம். இன்றைக்கு அநேகர் உங்களை என்னை மறந்திருக்கலாம். எனவே பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்று உலகம் நம்மை மறந்து விடலாம், ஆனால் என்னுடைய தேவன் ஒருபோதும் என்னை உங்களை மறப்பவர் அல்ல. எனவேதான் சங்கீதக்காரன் 115ஆம் சங்கீதம் 12ஆம் வசனம் இப்படியா சொல்லுகிறது, கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். இஸ்ரவேல் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார், அவர் ஆரோன் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பார். வேத வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். என்றைக்கு ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கை என் வாழ்க்கை நினைக்கிறாரோ, என் சூழ்நிலைகளை உங்கள் சூழ்நிலைகளை நினைத்து பார்க்கிறாரோ, அவர் நிச்சயமாக என்னை உங்களை ஆசீர்வதிக்க உண்மை உள்ள கர்த்தராய் இருக்கிறார். இந்த உலகம் நம்மை மறந்து போகலாம், உறவுகள் நம்மை மறந்து போகலாம், இல்லை நம்மை நெருங்கின நண்பர்கள் நம்மை மறந்து போகலாம். ஆனால் என்னுடைய தேவன் என் நினைவாய் உங்கள் நினைவாய் இருக்கிறவர். பிரியமானவர்களே, இந்த உங்களை சுற்றி 1000 உறவுகள் இருக்கலாம். மனைவி இருக்கலாம், கணவன் இருக்கலாம், பிள்ளைகள் இருக்கலாம், பேர பிள்ளைகள் இருக்கலாம், இல்லை பூட்ட பிள்ளைகள் இருக்கலாம். இவர் ஒரு நாள் தங்களுடைய நாட்கள் வருகிற போது எங்களை மறந்து விடலாம். எங்கள் நினைவு அவர்களுக்கு சில நேரம் வருமோ என்பது சில நேரம் போராட்டமாய் இருக்கலாம். ஆனால் தேவன் நம்மை நினைத்தால் நிச்சயமாய் ஆசீர்வதிப்பார். நோவாவையும் குடும்பத்தையும் அவனுடைய பேழைகளை கர்த்தர் பேழையில் நினைவு கூர்ந்தது போல எங்கள் வாழ்க்கை நினைவு கூறுகிறார். வனாந்திரத்தில் ஆகாரை நினைவு கூர்ந்து அந்த பிள்ளைக்கான தாகத்தை தீர்க்க நீர் ஊற்று கண்களை திறந்த கடவுள் எங்களை நினைத்து ஆசீர்வதிக்க உண்மை உள்ளவராய் இருக்கிறார். இன்றைக்கு அநேக இழப்புகளை சந்தித்து, பல தோல்விகளை சந்தித்து, தொழிலிலே பல இழப்புகள் போராட்டங்களை சந்தித்து, ஊழியத்திலே பல தோல்விகளை சந்தித்து, ஏதோ ஒரு மூலையிலே வேதனையோடு போராட்டத்தோடு போராடி கொண்டிருக்கிறீர்களா?
கடவுள் உங்களை நினைத்தால் ஆசீர்வாதம் உண்டாகும். எனவே பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த சத்தத்தை கேட்டுக்கிற யாரா இருந்தாலும், உலகம் உங்களை மறந்து போகலாம், உறவுகள் உங்களை மறந்து போகலாம், நீங்கள் நெருங்கி நம்பியிருந்த நண்பர்கள் உங்களை மறந்து போகலாம். ஆனால் கர்த்தர் என் நினைவாய் உங்கள் நினைவாய் இருக்கிறார். எனவே அவர் நினைத்து இருக்கிறார். இன்றைக்கு நீங்கள் வறுமையோடு இருக்கிறீர்களா? இன்றைக்கு இல்லாமைகளோடு இருக்கிறீர்களா? இன்றைக்கு போராட்டத்தோடு கூட இருக்கிறீர்களா? இன்றைக்கு கவலைகளோடு இருக்கிறீர்களா? இன்றைக்கு எல்லா வறுமையோடு இருக்கிற இன்றைக்கு கர்த்தர் உங்களை நினைக்கிறார். அவர் நிச்சயமாய் ஆசீர்வதிப்பார். பிரியமான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் இன்றைக்கு நாட்களிலே எவ்வளவோ நன்மைகள் செய்கிற தேவனாய் என் வாழ்க்கையில் இருக்கிறார். எனவே இந்த சத்தத்தை கேட்டுக்கிற யாரா இருந்தாலும் என்னை நினைப்பதற்கு, என்னை விசாரிப்பதற்கு, என்னை தேற்றுவதற்கு, என்னை ஆற்றுவதற்கு, என்னை ஆறுதல் படுத்த யாருமில்லை நினைக்கிறீர்களா? உங்களுக்காய் எனக்காய் சிலுவிலே ஜீவனை கொடுத்த கடவுள், எனக்காய் உங்களுக்காய் பாடுகளை சுமந்த கொண்ட கடவுள், எனக்காய் உங்களுக்காய் வேதனைகளை சகித்து கொண்ட கடவுள் எங்களை நினைத்திருக்கிறார். நிச்சயமாய் ஆசீர்வதிப்பார். அவர் எங்களை உங்களை நினைத்து பார்த்ததனால் தான் சிலுவையிலே தன் ஜீவனை கொடுத்தார். எனவே இந்த சத்தத்தை கேட்டுக்கிற யாராய் இருந்தாலும், இந்த தனிமையின் பாதையில் நீங்கள் போகிறவர்களாய், நெருக்கத்தின் பாதையிலே போகிறவர்களாய், கைவிடப்பட்ட சூழ்நிலையை கடந்து போகிறவர்களாய் இருக்கலாம். ஒருவேளை தாய் தான் உங்களை மறந்திருக்கலாம், ஒருவேளை தகப்பன் உங்களை மறந்திருக்கலாம், ஒருவேளை பிள்ளைகள் உங்களை மறந்திருக்கலாம், ஒருவேளை உங்கள் உறவுகள் உங்கள் சகோதரர் உங்களை மறந்திருக்கலாம். கர்த்தர் மறவாத தெய்வம். அவர் நினைத்திருக்கிறார், நிச்சயமாய் ஆசீர்வதிப்பார். எனவே நீங்கள் ஆண்டவரை நம்புங்கள், நீங்கள் ஆண்டவரை சார்ந்து கொள்ளுங்கள். இன்றைக்கு மனுஷன் உங்களை கைவிடுகிற நேரத்தில் ரெண்டு கரங்கள் உயர்த்தி முழங்கால் படியிட்டு, ஆண்டவரை எங்களுக்கு ஒத்தாசையும் பருவதற்கு நேராக எங்கள் கண்களை ஏறெடுக்கிறோம் என்று கதறி பாருங்கள். அவர் உங்கள் எல்லா நினைவுகளை அறிந்து உங்களை ஆசீர்வதிக்க உண்மையுள்ள கர்த்தராய் இருக்கிறார். எனவே இந்த காலை வேளையில இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்ட யாராய் இருந்தாலும், உங்களுடைய வாழ்க்கையில உங்களை எல்லாரும் மறந்து போனாங்களா? எல்லாரும் கைவிட்டாங்களா? எல்லாரும் அற்பமாய் பார்க்கிறாங்களா? எல்லாரும் உங்களை ஒதுக்கி வைத்திருக்கிறார்களா? நம்புங்கள், கர்த்தர் உங்களை நினைத்திருக்கிறார், ஆசீர்வதித்து உயர்த்த போகிறார். எனவே என் வீட்டை உங்கள் வீட்டை அவர் நினைத்தால் ஆசீர்வாதம் வரும். என் தொழிலை உங்கள் தொழிலை நினைத்தால் ஆசீர்வாதம் வரும். என் ஊழியத்தை உங்கள் ஊழியங்களை நினைத்தால் ஆசீர்வாதம் வரும். கர்த்தர் நினைத்தால் நிச்சயமான ஆசீர்வாதம் வரும். எனவே ஆண்டவரை நோக்கி பார்த்து, ஆண்டவரே என்னை நம்பினவரெல்லாம் கைவிட்டாங்கப்பா, ஆண்டவரே என்னை நினைப்பார் எல்லா மனுஷன் என்னை மறந்து போனாங்க, நீங்க என்னை நினைத்து என்னை ஆசீர்வதிங்க என்று கேளுங்கள். அவர் நிச்சயமாய் என்னை உங்களை ஆசீர்வதி உயர்த்த உண்மையுள்ளவராய் இருக்கிறார். வேதவசனம் சொல்லுகிறது, தாய் தன் பாலகனை மறந்தாலும் நான் உன்னை மறவேன். பிரியமான தேவ பிள்ளைகளே, உங்களை என்னை மறக்காத கடவுள் என்னோடு உங்களோடு கூட இருக்கிறார். இந்த வேளையில் என்னோடு கூட இந்த தேவனை நோக்கி பாருங்க. ஆண்டவரே, எல்லாரும் என்னை மறந்துட்டாங்கப்பா, எல்லாரும் என்னை கைவிட்டாங்கப்பா, எல்லாரும் என்னை தள்ளி விட்டாங்கப்பா, எல்லாரும் என்னை உதாசீனமாய் தனிமையாய் என்னை விட்டுட்டு போயிட்டாங்கப்பா, நீங்க என்னை நினைத்து ஆசீர்வதிங்க என்று கேளுங்க. அவர் நிச்சயமாய் செய்து முடிக்க வல்லமுள்ள தேவனாய் இருக்கிறார். என்னோடு கூட சேர்ந்து தேவனை நோக்கி பார்த்து ஜெபிங்க, மாற்றம் சீக்கிரமாய் வரும். பரிசுத்த நிறைந்த ஆண்டவரே, இந்த காலை வேளை நன்றியுள்ள இருதயத்தோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, நான் நம்பின உறவுகளெல்லாம் என்னை மறந்த போதும், ஆண்டவரே, என் தாய் தகப்பன் என்னை மறந்த போதும், ஆண்டவரே, என் மனைவி என் கணவன் பிள்ளைகள் எல்லாம் என்னை மறந்த போதும் நீர் என் நினைவாய் இருக்கிறதுக்காய் நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவர், இந்த சத்தத்தை யாரெல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கிறார்களோ அவருடைய வாழ்க்கையிலே கர்த்தாவே இந்த பிள்ளைகளுடைய வேதனைகள், போராட்டங்கள், துன்பங்கள், நெருக்கங்கள், சஞ்சலங்களை நினைத்து உடைய குடும்பங்களை ஆசீர்வதிக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் கர்த்தாவே, நீர் நினைத்தால் ஆசீர்வாதம் உண்டு, நீர் நினைத்தால் சுகம் உண்டு, நீர் நினைத்தால் விடுதலை உண்டு, நீங்கள் நினைத்தால் மேன்மைகள் உண்டு, நீங்கள் நினைத்தால் சந்ததிகள் பெருக்கமாகும். ஆண்டவரே, இந்த சத்தத்தை கேட்கிற யாரா இருந்தாலும் உம்முடைய பிள்ளைகளை நினைத்து ஆசீர்வதித்து காத்துக் கொள்ளும்படி ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாகிய உன்னதமான இயேசு கிறிஸ்துவின் திருக்கரங்களிலே தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். பிரியமான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களை நினைத்திருக்கிறார். இந்த வேளையிலே நிச்சயமாய் ஆசீர்வதிப்பார். கர்த்தரை நம்புங்கள், மேன்மை பெருகும். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.